Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோவில் அம்பாளுடைய 8வது நாள் ஆஷாட நவராத்திரி பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அம்பாளுடைய ஒவ்வொரு நாள் டே பை டே வந்து நான் அபிஷேகம், அதுக்கப்புறம் அம்பாளுடைய அலங்காரம் எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி சாரீ ட்ராப் பண்ணுறதுக்கு வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஆல்ரெடி வந்து நான் 2 மெத்தடில் வந்து கொடுத்துருந்தேன். பஞ்சமி அன்னைக்கு ப்ளவுஸ் வச்சு நான் கட்டியிருந்த அந்த அலங்காரமும் கேட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரியும் வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இந்த பின் பண்ணக்கூடாது, பின்னெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பின் பண்ணவே தேவையில்லை. நம்ம வந்து அழகாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இருக்க கட்டி விட்டோம் அப்படின்னாலே அழகாக நின்றுடும். ஸோ இந்த மெத்தடும் நான் சீக்கிரமே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த விக்கிரகம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக அம்பாளுடைய விக்கிரகம் வந்து என்னோட கை கட்டவிரல் சைஸ் தான் இருக்கும். அந்த திருவாட்சி, அதுக்கப்புறம் அம்பாள் அமர்ந்திருக்கிற அந்த பத்மபீடம், இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து ஹைட்டாக தெரியும். ஆனால் அம்பாளுடைய விக்கிரகம் வந்து குட்டியாக தான் இருக்கும். நான் சாரீ ட்ராப் பண்ணி காட்டுறதால உங்களுக்கு அப்படி தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அதாவது வீட்டில் வைக்கக்கூடிய அந்த அளவிலான விக்கிரகம் தான். அந்த திருவாட்சியோடு சேர்த்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். வீட்டில் எந்த அளவுக்கு வைக்கணுமோ அதே அளவுக்கு தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இன்றைக்கி வந்து குங்கும அபிஷேகம் வந்து செஞ்சுருந்தேன். குங்கும அபிஷேகத்துக்கு முன்னாடி அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குங்கும அபிஷேகம் செஞ்சுருந்தேன். எனக்கு வந்து இதுக்கு டைமே கிடைக்கல. என்னைக்காவது ஒரு நாள் அம்பாளுக்கு வந்து குங்குமத்தால் அர்ச்சனை செஞ்சு அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து அது முடிச்சிருந்தேன். வழக்கம் போல தான் மஞ்சள், குங்குமம், சந்தனம், பால், தயிர் இதை வச்சு அம்பாளுக்கு அபிஷேகம் முடிச்சிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பூஜை பண்ணுறதை பார்த்து எனக்கும் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். அது கமெண்ட் பண்ணதுக்கே உங்களுக்கு ஒரு பெரிய மனசு இருக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி விக்கிரக வழிபாட்டு மேலே ஆசை வருது அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. நம்ம பராமரிக்கிறது தான். அதாவது விக்கிரக வழிபாட்டிற்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. தினந்தோறும் நிவேதனம் அப்படிங்கிறது கட்டாயம், அடிக்கடி அபிஷேகம் அப்படிங்கிறதும் கட்டாயம். அதை வந்து முறையாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்ம தாராளமாக வீடுகளில் விக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது செய்யலாம். அதுக்கப்புறம் வீட்டில் நிரந்தர கலசம் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன் இல்லையா, அது வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற நிரந்தர கலசம் அப்படிங்கிறது நான் வந்து 15 டேஸ் ஒன்ஸ் வந்து மாற்றிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா சில நேரம் இப்போது ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் வருது அப்படின்னா அன்னைக்கு நான் பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா அப்போவுமே வந்து நான் மாற்றிடுவேன். மோஸ்ட்லி வந்து வெள்ளிக்கிழமைகளில், அதுக்கப்புறம் அமாவாசை நாட்களில், பௌர்ணமி நாட்களில் வந்து நான் கலசம் வந்து மாற்றி வைப்பேன். அந்த கலசம் வந்து நிரந்தரமாக இருக்கிறதால தினமும் ஏதாவது நிவேதனம் வச்சு வழிபாடு செய்கிறது வழக்கம். அந்த கலசம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி வந்து நிவேதனமாக சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் வச்சுருந்தேன். ஏன்னா நிவேதனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ என்னால் முடியல. அதனால் இன்றைக்கி அம்பாளுக்கு சக்கரவள்ளி கிழங்கு தான் வந்து நிவேதனமாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி அம்பாளுக்கு இந்த கலர் வஸ்திரம் வந்து உடுத்தியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Bye.